அதனால ஒரு ஏன்னா பெண்களை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறது வந்து என்னுடைய கடமை. அது இங்கேன்னு இல்லை, எங்கே போனாலும் நான் வந்து பேசுவேன். ஏன்னா ஆண்களை நம்மளால சமாளிக்க முடியாது, பெண்களை சமாளிச்சிடலாம். அதனால அவங்களுக்காக மட்டும் இந்த விஷயம் வந்து எனக்கு ஒரு சார் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, யாருடன் நீங்கள் இணைக்கப்படுகின்றீர்களோ அவர்களாக ஆக்கப்படுகின்றீர்கள். நம்ம யாருடன் இணைக்கிறோமோ கடவுள் வந்து அவங்களாவே நம்மளை மாற்றிடுவார். அப்போ நம்ம யார் கூட இணையணும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் செப்டம்பர் மந்த்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ஜிஓனா என்னன்னு தெரியாது. ஆக்சுவலாக நான் ஸ்டார்ட் பண்ணி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. என்ஜிஓனா எனக்கு என்னன்னு தெரியாது. என்ஜிஓனா என்னன்னு தெரியாதுன்னா சோஷியல் சர்வீஸ் ரெகுலராக பண்ணுவோம். கூட இருக்கவங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு பெரிய இந்த டீம் எல்லாருமே நாங்கள் எங்கள் ஒர்க்கே வந்து சோஷியல் சர்வீஸ். பட் ஏன்னா அது நாங்கள் சர்வீஸாக பண்ணனே தவிர அது என்ஜிஓக்காக நான் எடுத்து பண்ணலை. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்னா எனக்கு என்னன்னு தெரியாது. யார் கேட்டாலும் ஃப்ராங்காக சொல்லுவேன், எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவேன். ஸோ அதுக்கு அப்படி வரும்போது நம்மளுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், சாரி தேசிய ஒருங்கிணைப்பாளர் அன்புக்குரிய சகோதரர் மாநில தலைவர் மதிப்பிற்குரிய மாரியப்பன் சார் அவர்கள் மூலியமாக தான் எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இவ்வளோ பெரிய விஷயம் எல்லாமே எனக்கு அவர் மூலியமாக தான் கிடைச்சது. அவர் தான் என்னை டெல்லிக்கு, நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் ஒரு அண்ணன் தம்பி இருந்தால் கூட நீ உட்காரு அப்படின்ட்டு போவாங்க. அவர் அப்படி கிடையாது. நான் கிளம்பி வர வரைக்கும் எனக்கு கைட் பண்ணி, நம்ம சென்னைக்கு நான் வர வரைக்கும் என்னை கைட் பண்ணி கூப்பிட்டுட்டு வந்தாங்க. அவங்க மூலியமாக தான் மேடம் எனக்கு அறிமுகம். எனக்கு இந்த டெல்லி பயணம் முடிஞ்சு நான் வரும்போது இந்த எம்எஸ்சி மூலியமாக எனக்கு வந்து இந்த போஸ்டிங் கிடைக்கும் போது ரியலி நான் முகஸ்துதி பண்ணவே மாட்டேன், இது உண்மை. எனக்கு ஃபர்ஸ்ட் மைண்டில் வந்து நம்ம நாகி ஃபெடரேஷன் தான் ஞாபகம் வந்தது சீரியஸ்லி. அதுக்கப்புறம் மேடம் எனக்கு ஞாபகம் வந்தாங்க. அதை இப்போ சொன்னேன் இல்லையா, யாருடன் இணைக்கப்படுகின்றோமோ அவங்களாக ஆக்கப்படுகின்றோம். அதுக்கு உண்டான இது ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ தயவு செஞ்சு விமென்ஸ்லாம் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க, ஒரு பிஞ்ச் ஆப் கூட எதுவும் நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. இதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும். இன்னும் கேள்விகள் யாருக்காவது பத்திரிகை துறை மூலியமாக இருந்தால் நான் ரிக்வஸ்ட் பண்ணி சார்ட்ட சொல்லி நம்ம காணொலி மூலியமாக நம்ம எல்லாருமே வந்து கலந்து ஆலோசிக்கலாம். Thank you.